பொறி விளங்கா உருண்டை நம் முன்னோர்கள் செய்து சாப்பிட்ட ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உருண்டை ரெசிபி தாங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு கப்பு 250 ml கப்பில் 200 கிராம் அளவுக்கு புழுங்கல் அரிசி, வீட்டில் சமைக்கிற அரிசி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்து கொடுத்துக்கணும். இது பொரி அரிசி போல் நல்லா வறுப்பட்டு வரணும். அந்த காலத்து நம் முன்னோர்கள்லாம் இது போல் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்து சாப்பிட்டு தான் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு அரிசி. இது போல் பொரி அரிசி போல் வந்தோன்னே எடுத்துடுறேன். இதை எடுத்து வச்சுட்டு இப்போ அரை கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த பாசிப்பருப்புடைய அளவு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இதை நல்லா லைட்டாக வறுத்துக்கிறேன். லைட்டாக செவந்து வரணும். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் லைட்டாக செவந்து வந்தோடனே இதையும் எடுத்துடுறேன். இந்த அளவுக்கு செவரை வறுத்துக்கோங்க. இப்போ எடுத்து அந்த அரிசிலே சேர்த்து கொடுத்துட்டு இதில் கொஞ்சம் ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கணும். ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆறிடுச்சு. இதில் 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸ் பவுடராக பண்ணிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸ் பவுடராக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதில் தேங்காய் வந்து சேர்க்க போகிறேன். ஒரு 4 சீல் தேங்காய் வந்து பொடியாக இது போல் துருவி வச்சுருந்தேன். 4 சீல் அளவுக்கு இருக்கும். துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் வந்து பல் பல்லாக போட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துருவி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா இது போல் நெய்யில் வறுத்து கொடுத்துக்கணும். நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் ஒரு 10 நாள் வரை வெளியில் வச்சு கூட இந்த ஸ்வீட்டை சாப்பிட்லாம். இப்போ தேங்காவை எடுத்து வச்சுட்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்துடைய அளவு 300 கிராம் அளவுக்கு இருக்கும். நம்ம அரிசி எடுத்த கப்புலேயே 1.5 கப்பு அளவு சேர்த்துக்கிறேன். 1/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும், அந்த அளவுக்கு காய்ச்சி கொடுத்துக்கணும். வெள்ளைப்பாகு இது போல் ஒரு கம்பி பதத்துக்கு காய்ச்சி சேர்த்தாதான் இந்த ஸ்வீட்டு வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட முடியுங்க. தேங்காய் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டினா தேங்காய் நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட செய்யலாம். ஆனால் தேங்காய் சேர்த்து செய்யும்போது நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், கம்பி பதம் வந்துருச்சான்னு கொஞ்சம் தண்ணியில் வந்து இது போல் எடுத்து போட்டு பார்க்குறேன். இது போல் உருட்டை வரணுங்க. தண்ணியில் போட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு கம்பி பதம் தெரியணும். கரெக்டாக உருட்டை வந்துருச்சு. நான் இப்போ பாகை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாசி பருப்பு அரிசி மாவில் ஒரு கப்பு அளவுக்கு 250 ml கப்பில் கடலை நிலக்கடலை சேர்த்துருக்கேன். அதே கப்பில் 1/4 கப்பு பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த பொரி விலங்கா உருண்டைக்கு 1/4 கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துட்டு இப்போ வறுத்து வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கிறேங்க. நான் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை எடுத்து சேர்த்துக்கணுங்க. வடிகட்டி சேர்த்துக்கோங்க, இல்லை தூசு மண் இருக்கும்.
இந்த வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு இருக்கும்போதே டக்கு டக்குன்னு உருட்டணுங்க. இல்லாட்டினா இந்த வெள்ளைப்பாகு இறுகிரும், நம்மளுக்கு உருட்டுறதுக்கு வராதுங்க, ரொம்ப சிரமமாக போயிடும். இது போல் அந்த கரண்டியில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு உருட்டிடுறேங்க. இல்லாட்டினா இறுகுனது போல் ஆயிரும், உருட்டுறதுக்கு கண்டிப்பாக வராது. அதனால் இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு செய்யணும், அப்போ தான் உருட்டி எடுக்க முடியுங்க. இப்போ பாருங்கள், கை கொஞ்சம் சுட தான் செய்யும். கொஞ்சம் கை சூடு தாங்குறவங்க நீங்கள் இதை உருட்டி எடுத்துக்கோங்க. இதை செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. இந்த உருட்டுறது மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா சூடாக இருக்கும்போதே உருட்டுறதுனால கொஞ்சம் கை வந்து சூடாக இருக்கும். இப்போ இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு நான் டக்கு டக்குன்னு உருட்டி எடுத்துக்கிறேன். இது போல் உருண்டை எந்த அளவு வேணுமோ அந்த அளவு உருட்டி எடுத்துக்கலாம். கடையில் கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு வீட்டில் ஆரோக்கியமாக நிலக்கடலை, தேங்காய், பொட்டுக்கடலை இது போல் பொரி அரிசியெல்லாம் சேர்த்து நம்ம செய்கிற இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. குறிப்பாக செய்து கொடுங்க இது போல். இதை செய்து ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா வெளியில் ஒரு 10 நாள் வரையும் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 20 நாள் வரையும் வச்சுக்கலாங்க. கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.